ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரியாணி இலை சோம்புன்னு சொல்லக்கூடிய பெருஞ்சீரகம், இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. பிபி, சுகர், அப்புறம் வந்து இதய நோய், இந்த மாதிரி 3 பிரச்சனையும் உங்களுக்கு இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னாலே நீங்கள் 80 வயசுலையும் எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் ஹெல்த்தியாக வாழ முடியுங்க. இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் ஒருத்தருக்குனாலும் வந்து இந்த மாதிரி ஒரு நோய் இருக்க தான் செய்யுது. இந்த மாதிரி பிரச்சனைகளை போக்க நம்ம இப்போ இன்றைக்கி ரெடி பண்ண போகிற மருந்தை வந்து நீங்கள் ஒரு முறை மட்டும் குடித்தாலே போதும், பிரச்சனைகள் வந்து சரியாயிருங்க. இப்போல்லாம் வயசு வித்தியாசமே இல்லாமல் யாருக்கு எப்போ எந்த நோய் வருதுன்னே சொல்ல முடியல. சின்ன பிள்ளைங்களுக்கு கூட மூட்டு வலி வருது. இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம உணவு பழக்க முறைகள் தாங்க. அதனால் பிபி, சுகர், இதயம் சார்ந்த பிரச்சனைகள், தூக்கமின்மை, உடல் சோர்வு, கைகால் குடைச்சல், கண் பார்வை குறைபாடு, மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, இந்த மாதிரி பிரச்சனைகளை போக்க வாரத்தில் ஒரு முறை மட்டும் இதை வந்து நீங்கள் குடிச்சு பாருங்கள். ஆயுசுக்கும் எந்த பிரச்சனையுமே வராது. உங்களுடைய உடல் எப்போதுமே ஆரோக்கியமாக இருக்கும். இதை எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு ஒரே ஒரு பிரியாணி இலை இருந்தால் கூட போதுங்க. இந்த பிரியாணி இலையில் அதிக மருத்துவத்தன்மைகள் இருக்குது. இது நம்ம உடம்புல சேர்ந்துள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை கரைக்கும். இந்த இலையில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. இது உடம்புல சேர்ந்துள்ள எல்லா கெட்ட கொலஸ்ட்ராலையும் வந்து வெளியேற்றிடும். அதனால் தொப்பை மட்டும் இல்லைங்க, உடல் எடையுமே வந்து கணிசமாக குறைஞ்சிரும். கெட்ட கொலஸ்ட்ரால் தான் வந்து இதயம் சம்பந்தமான நோய்கள் வர்றதுக்கு காரணமாக இருக்கும். நீங்கள் இதயம் சார்ந்த நோய் வரக்கூடாதுன்னு நினச்சா பிரியாணி இலையை இந்த முறையில் பயன்படுத்தலாங்க. பக்கவாதம், மாரடைப்பு, இந்த மாதிரி பிரச்சனைகளையும் தடுக்கும். இதில் வலி நிவாரண பண்புகளும் கால்சியம் சத்து நிறையவே இருக்குதுங்க. எலும்புகளையும் மூட்டுகளையும் வலுப்படுத்தும். மூட்டு வலி பிரச்சனையுமே வந்து உங்களுக்கு வரவிடாமல் தடுக்கக்கூடிய தன்மையும் இந்த பிரியாணி இலையில இருக்குதுங்க. பிரியாணி இலை உடலுக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது, கண் பார்வையை மேம்படுத்தக்கூடியது, அஜீரண கோளாறுகளையும் சரி செய்யும், வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடியது, ரத்தத்தில் உள்ள சர்க்கரையோட அளவை வந்து கண்ட்ரோல் பண்ணும், உயர் ரத்த அழுத்த பிரச்சனைக்கு நல்ல நிவாரணம் தரக்கூடியது, பிபி சுகரை வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கணும் இந்த பிரியாணி இலைங்க. ஒரே ஒரு பிரியாணி இலையை பயன்படுத்தினாலே போதுங்க. முதல் நாள் நைட்டே வந்து நீங்கள் ஊற வச்சிடணும். ஃபஸ்ட்டில் ஒரு தண்ணியில் அலசிட்டு அப்புறமா இன்னொரு தண்ணி இந்த பிரியாணி இலை மூழ்கிற அளவுக்கு ஒரு பாத்திரத்தில் போட்டு முதல் நாள் நைட்டே வந்து ஊற வச்சிருங்க. ரெண்டாவது பொருள் பார்த்தீங்கன்னா சோம்புன்னு சொல்லக்கூடிய பெருஞ்சீரகங்க. இந்த சோம்புல உடலுக்கு தேவையான குளிர்ச்சி தன்மை தரக்கூடியது. உடம்புல இதில் சோம்புல என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் ஏ, பீட்டா கரோட்டின் அதிகமாக இருக்குது. இது நம்மளுடைய கண் பார்வையை மேம்படுத்தும். அதே மாதிரி இதில் கால்சியம் சத்தும் வலி நிவாரண பண்புகளும் அதிகமாக இருக்குது. உடலில் வரக்கூடிய வீக்கத்தையும் கட்டிகளையும் கரைக்கும். குறிப்பாக மூட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி, இதுக்கெல்லாம் நல்ல நிவாரணம் தரக்கூடியது இந்த சோம்புங்க. சோம்புல உள்ள நார்ச்சத்து பார்த்தீங்க அப்படின்னா உடம்பில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை கரைச்சி வெளியேற்றிடும். கெட்ட கொலஸ்ட்ராலினால் வரக்கூடிய எல்லா நோய்களையும் வந்து போக்கக்கூடியது இந்த சோம்பு. உயர் ரத்த அழுத்த பிரச்சனைகளையும் இதயம் சார்ந்த பிரச்சனைகளையும் வந்து போக்கக்கூடியதுங்க.
இந்த சோம்பு வந்து நல்ல நிவாரணம் கொடுக்கக்கூடியது. சோம்பில் உடல் உள்ள அந்த இன்சுலின் உற்பத்தியை தூண்டக்கூடிய தன்மை கொண்டது. சர்க்கரையோட அளவு வந்து கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும். உடல் சோர்வு வந்து போக்கக்கூடியது. உடலை எப்போதுமே சுறுசுறுப்பாக வச்சுக்கணும். ஒரே ஒரு ஸ்பூன் அளவு வந்து சோம்பு பயன்படுத்தினாலே போதும். இந்த பிரியாணி இலையை ஊற வச்சுருக்கலையே முதல் நாள் நைட்டே அந்த தண்ணியோடு சேர்த்து இந்த சோம்பு ஒரு ஸ்பூன் அளவு வந்து போட்டு அடுப்பில் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. 2 டம்ளர் தண்ணி வச்சிங்க அப்படின்னா ஒரு டம்ளர் தண்ணி ஆகிற வரைக்கும் நல்லாவே கொதிக்க விடுங்க. இதை கொதிச்சதுக்கு அப்புறமா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இதை அப்படியே குடிக்கலாம், நல்லதாக இருக்கும். சுவைக்காக நீங்கள் எதுவுமே சேர்க்கணும் அப்படின்னு தேவையில்லை. இதை குடிக்கும்போது இதயம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே வராதுங்க. இதை வாரத்தில் ஒரு டைம் மட்டும் வந்து நீங்கள் குடித்தா கூட போதும். நரம்பு பலவீனத்தை போக்கி நரம்புகளுக்கு நல்ல வலு சேர்க்கும். மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி ஆயுசுக்கும் வராதுங்க. கண் பார்வையை மேம்படுத்தி கொலஸ்ட்ரால் பிரச்சனையை சரி செய்யும். அஜீரண கோளாறு, நெஞ்செரிச்சல், வயிறு உப்புசம் போன்ற பிரச்சனைகளுக்கு உடனே நிவாரணம் தரக்கூடியது. தூக்கமின்மை பிரச்சனைகளை போக்கக்கூடியது. இதை நீங்கள் குடிக்கும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய சர்க்கரை நோயை வந்து